ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம், இந்தியன் வங்கி காலனி, அம்பத்தூர். நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த ஒளிப்பதிவிற்கு மகிழ்ச்சி அடைகின்றோம். சில பல கோசாலை அலுவல்கள் காரணமாகவும் ஸ்ரீமடத்தினுடைய அலுவல் காரணமாகவும் சற்று தாமதமாகிவிட்டது. இருந்தாலும் சில ப்ரோக்ராம்ஸ் தான் இந்த லைவ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைய தினம் 30/5/2024 யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ராயருடைய சன்னிதானத்தில் மாலையில் இந்த விசேஷ பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாரத்தினுடைய இந்த மாதத்தினுடைய சில சிறப்பான நிகழ்ச்சிகளோட சில முக்கியமான கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகின்றோம். வரக்கூடிய மாதம் ஜேஷ்ட மாதம். இப்போ வந்து கோடை முடியக்கூடிய ஒரு காலம். நம்ம ஏற்கனவே 2-3 பதிவுக்கு முன்னாடி கிரகநிலைகளை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மே 31ஆம் தேதி வரையில் கிட்டத்தட்ட கிரகங்கள்லாம் வந்து அந்த அளவிற்கு அனுகூலமாக செய்யக்கூடிய அளவில் இல்லை. அதனால் சில பல பிரச்சனைகள் வரலாம், வெயிலினுடைய தாக்கம் வரலாம், இயற்கை சீற்றம் வரலாம், செயற்கையான சில போராட்டங்கள், ஆக்ரோஷமான சில சம்பவங்கள் நடக்கலாம், விபத்துக்கள் நடக்கலாம், இப்படிதான் சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற போல பல நிகழ்வுகள் அங்கங்கே நடைபெற்றிருக்கு. உலகத்திலையும் சில இடங்களில் வந்து போர் இது போன்ற இதையும் இருக்குது. நிறைய அழிவு, அதிகமான வெப்பம். நம்ம தமிழகத்திலே ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோடையினுடைய தாக்கம், வெயிலுடைய தாக்கம் மிகுதியாக இருக்குது. ஒரு பக்கத்தில் பார்த்தோம்னாக்கா வெள்ளம் இது இருக்குது. இது மாதிரி ஒரு பேலன்ஸ் இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கெல்லாம் பொதுவாக கிரகநிலைகள் தான் காரணம். இதை வந்து நம்ம பல பதிவுகளில் வந்து நம்ம கிரகங்கள் எப்படியெல்லாம் நம்மளை ஆட்டுவிக்கிறதுன்றதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கூட அரசு தரப்பில் அறிவிச்சிருக்காங்க, 5-6 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இன்றைக்கும் நாளைக்கும் வரப்போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம கணிச்சிருக்கோம். ஒரே நேர்கோடு தான், பட் ஒரே ராசியில் இல்லை, ஒரே நேர்கோட்டில் தான். இருந்தாலும் கிரகங்களுடைய சாராம்சம் சரியில்லைன்றது ஒரு பயத்தை தான் நம்ம வெளியிட்டு இருந்தோம். ஒரு சில அன்பர் கூட என்ன கேட்டாங்க, கொஞ்சம் அதிகமாக பயமுறுத்துறீங்களோ அப்படின்னு. இது பயமுறுத்தலே அல்ல, எச்சரிக்கை தான். அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் நம்ம சில வந்து பிராயச்சித்தங்கள் பண்ணினோம். தனிப்பட்ட முறையிலையும் அவர்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம் இதுக்கெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இயற்கைக்கும் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம Amruthavani யூடியூப் சேனலில் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம கோசாலை இதில் அக்ஷய கோசாலையில் பவித்ரவனம் இருக்குது. அங்கே பக்கத்தில் வந்து நிறைய செடி குணங்கள்லாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஒரு இந்த ஒரு மாதம் 1.5 மாத காலம் வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்க போகிறதே வந்து செடிகளுக்கு தான். ஏன்னா இந்த வருஷமே இவ்வளோ வெயில்னா அடுத்த வருஷம் இருக்கும், அதுக்கு வரக்கூடிய ஆண்டுகளில் எவ்வளோ வெயில் இருக்கும், வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். அதனால் இப்போ நம்ம என்ன அதை வந்து குறைக்க முடியும்னா செடி கொடிகளை நம்ம வந்து நம்ம மிகைப்படுத்தினோம்னாக்கா என்ன வெயில் இருந்தாலும் தாங்குற சக்தியை கொடுக்கும், அந்த இயற்கையை கொடுக்கும் அப்படின்றது தான் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழி தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இயற்கையிலே நம்ம தூரம் வந்துட்டோம், செடி மரங்கள்லாம் வெட்டிட்டோம், காடெல்லாம் அழிச்சிட்டோம், காடு அழிச்சு நாடாக்கிட்டோம். அதனால உண்டு அவஸ்தை தான். ஆனால் வேறு வழி இல்லை, ஜனத்தொகை பெருக்கம், பல காரணங்கள். ஆனால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். பல விஷயங்கள் இருக்குது ஆல்டர்னேட்டிவாக. இப்போ ஒரு வேற வழி இல்லை, ஒரு மரம் வெட்டணும், ரெண்டு மரம் வெட்டி ஆகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் வரும்போது நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுறது தான், ஒரு மரம் வெட்டினீங்கன்னா ஒரு 4 மரம் எங்கன்னா வைங்க. ஒரு மரம் வெட்டுறீங்களா வேற வழி இல்லை, வெட்டாதீங்க, கழிச்சு விடுங்க. இல்லையா ஒரு நிர்பந்தம், வேற வழி இல்லை, அந்த மரம் எடுத்தாகணும்னா இப்போ டெக்னாலஜி இருக்குது, அந்த மரத்தை அப்படியே கொண்டு போய் வைக்கிறதுக்கு அது வந்து நிறைய செலவாகும், அது இயலாமை அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மரத்துக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு 4 மரத்தை குறைஞ்சபட்சம் 4-5 மரத்தை எங்கேயாவது எடுத்து வைங்க. எங்கேயாவது எடுத்து வச்சு நீங்கள் பராமரிக்கணும், சும்மா அவன் பேருக்கு வைக்கிறது கிடையாது. அது மாதிரி தான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த இந்த ராசிக்கு இந்த மரங்கள், இந்தந்த கிரகத்துக்கு இந்த மரங்கள்ன்றதையும் நான் ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த பதிவில் இதை டீட்டெயில்டாக நான் சொல்றேன். நான் இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்தந்த மரத்தை வச்சோம்னா நல்லது அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரோக்ராமே நம்ம பண்ணலாம். அது ஒரு ஸ்மால் அமௌண்ட்டை போட்டு எங்கேயாவது இதுக்குன்னு இன்ட்ரெஸ்டட் பீப்புள் இருக்காங்க நிறைய. இது வந்து தொண்டு நிறுவனங்கள் இருக்கு, இது தொண்டு செய்யறதுக்குன்னே சமுதாயத்துக்குன்னே வந்து தொண்டு செய்யறதுக்குன்னே ஆட்கள் இருக்காங்க, டெடிகேட் பண்றவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம பயன்படுத்திட்டு அவங்களெல்லாம் நம்ம ஒரு குடை கீழே வரவழைச்சு அந்த பவித்திரவனம் சுக்கவனம்னு ஒரு ப்ராஜெக்ட் நம்ம போட்டிருக்கோம். அதை என்ன இப்போ நான் ஹைலைட் பண்ணி சொல்லிடுறேன். வெறும் 50 ரூபாய் பண்ண போகிறோம். அதில் ஜஸ்ட் 50 ருபீஸ். அதில் நீங்கள் வந்து ஒரு செடி எங்கன்னா வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு 50 ரூபான்னு அப்படின்றோம். இதில் வந்து இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இலவசமாக துளசி யார் கேட்டாலும் தரோம். அது இந்த மருதாணி, வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள்லாம் வந்து யாருன்னா கேட்டாங்கன்னா நம்ம இலவசம் தரோம். நம்ம திருமுல்லைவாயில்ல இதுக்குன்னே நமக்கு வந்து சகாயம் பண்ணுறதுக்கு சத்யநாராயணன் ஒருத்தர் இருக்கார். அவருடைய உதவினால கொஞ்சம் சீப்பாக வாங்கி சில நேரங்கள் அவரே செலவு பண்ணுறாரு, இல்லைன்னா ஏதாவது அவர் சோர்சஸ்ல நமக்கு கொஞ்சம் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணுறார். நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி தர்றார். இது மாதிரி எங்கேயாவது நம்ம வைப்போம், நம்ம வீட்டுக்கிட்ட இல்லை, நம்ம தெருவில் இல்லை, எங்கேயாவது நம்ம வைப்போம். இது வந்து ஒரு குளிமைப்படுத்தும், பூமியை குளிமைப்படுத்தும். இது வந்து மழையை தெரிவிக்கும். இப்போ மழைன்றதுனால ஒரு பழைய சம்பவத்தை சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மழை சுத்தமாக இல்லை. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மழை காலத்தில் ஹெவியாக பெஞ்சிது. ஆனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலம் ஒரு துளி மழை கூட இல்லை. ரொம்ப தண்ணி கூட அவங்க கஷ்டப்பட்டாங்க எல்லாமே சென்னையை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து என்ன பண்ணினோம், இங்கே நம்ம டிடிடி ஸ்கீமில் வேத பாராயணம் பண்ணுற சுரேஷ் சர்மா, ராகவேந்திர பிரசாத், சுதாகர் ஆச்சார் இவங்களுடைய உதவியினால மழைக்காக ஒரு வருணம் ஜெபம் பண்ணி ஒரு ஹோமம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிடணும்.
பிரத்யேகமாக ரிக்வேதத்தில் இதுக்கு நிறைய பிரயோகங்கள் இருக்குது. இது போல் இப்போ கேன்சருக்கு நம்ம அடிக்கடி நம்ம லட்சுமிநாசனம் பண்ணுறோம் இல்லையா, அடுத்த மாதம் பண்ண போகிறோம். அந்த அறிவிப்பை நான் அப்புறம் சொல்கிறேன். கேன்சருக்காக நம்ம அடிக்கடி லட்சுமிநாசன ஹோமம் பண்ணுறோம், கேன்சர் கியூர் ஆகிறதுக்காக. அதுபோல் மழைக்காக நம்ம பண்ணிடணும். மழைக்காக பண்ணும்போது அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக நொச்சி மரத்தினுடைய குச்சி வேணும்னு சொல்லி கேட்டாங்க அந்த ஹோமத்தில் சமித்தா போடுறதுக்கு. யூஸ்வலாக அரசன் சமித்து தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் அதுக்கு வந்து நொச்சி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. If possible கருநொச்சி கிடைச்சா பெட்டர்னு சொன்னாங்க. அதை அங்கங்கே நம்ம தேத்தி அது ஒரு வாலண்டியர் சொன்னோம், பூச்சியத்து வந்து சேர்த்துட்டாங்க. இந்த நொச்சி கிளையெல்லாம் உடைச்சி கிடச்சி எடுத்து வந்து கழிச்சி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. அதை அழகாக ஹோமத்துக்கு பண்ணோம். அப்போ வந்து இந்த சோலார் ப்ராஜெக்ட் போகிறதுக்கு ஒரு நண்பர் வந்தார். அவர் இதை பார்த்து என்ன சார் நொச்சியெல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்டார். அப்போ சொன்ன இது மாதிரி ஹோமத்துக்கு மழைக்காக ஹோமம், மழைக்கு ஹோமத்துக்கு நொச்சிக்கு என்ன சார் சம்மந்தம்? இல்லை வேதத்தில் அது மாதிரி சொல்லியிருக்கான், ஆனால் நொச்சி போட்டோம்னா அந்த அந்த மந்திரத்துக்கு பலம் சேர்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்க, நம்ம ரிஷிகள் சொல்லியிருக்காங்க. இல்லை சார் நான் விஷயத்தோடு தான் கேட்குறேன், விதண்டவாதம் அல்ல. ஒரு 10 நொச்சி மரம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, கருநொச்சி இருக்கிற மரம் இடத்துல பார்த்தீங்கன்னா மற்ற இடத்தை காட்டிலும் மற்ற இடங்களை காட்டிலும் அந்த இடத்துல மழை பொழிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு 4 டிராப் ஜாஸ்தி இருக்கும். அப்படியே மழை மேகத்தை அட்ராக்ட் பண்ணி மேக்னெட் மாதிரி அப்படி இழுத்து மழையை கொடுக்கக்கூடிய சக்தி நொச்சிக்கு உண்டு சார், கருநொச்சிக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு ஆச்சரியமா இருக்கேன்னு. இதெல்லாம் வந்து நம்ம ஞானத்துல கண்டு தான் நம்ம முன்னோர்கள் வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த இயற்கைக்கு நம்மளால முடியும். அடுத்த பதிவில் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மரம் அப்படின்றோம். அதே போல யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி இருக்கு, யார் யாருக்கெல்லாம் அஷ்டம சனி இருக்கு, யார் யாருக்கெல்லாம் ராகுனுடைய தாக்கம் இருக்கு, அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லிட்டு இயற்கையும் சேர்த்து பண்ணணும். நம்ம வெறும் ஜபம் பண்ணி ஹோமம் பண்ணி பண்றதுல அர்த்தமே கிடையாது. இதையும் சேர்த்து பண்ணும்போது அதனுடைய பலன் நமக்கு பூர்ணமா கிடைக்கும். நான் சொல்றதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, பிரமாணம் இருக்கு, அனுபவமான பிரமாணங்கள் இருக்கு. வெறுமனே சொல்லலை, ஏதோ இந்த ப்ராஜெக்டுக்காக இந்த ஸ்கீம் சொல்ல 50 ரூபா ப்ராஜெக்ட் ஒரு பெரிய ப்ராஜெக்டே கிடையாது. அதனால அது இங்க முக்கியம் இல்லை. இதெல்லாம் சேர்த்து பண்ணணும். ஒரு ஜபம், தபம், ஹோமம், க்ஷேத்திராலனம், தானம், தர்மம், இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது அந்த கிரகங்களுடைய பூர்ணமான நமக்கு அந்த தோஷம் கரைந்து பலன் கிடைக்கும் அப்படின்றது அனுபவமான உண்மை. அடுத்த பதிவில் நான் டீட்டெயிலாக இதை பற்றி சொல்றேன். நான் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த மரங்கள் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும், மற்றபடி மற்ற கிரகங்கள்ல யார் யாருக்கு வீக்காக இருக்கோ அதையும் நான் ஹைலைட் பண்ணி நான் சொல்றேன். அடுத்த பதிவு அநேகமாக இந்த கப்பல் ஆஃப் டேஸ்லேயே அந்த பதிவும் நான் சொல்லிடுறேன். இந்த 50 ரூபான்னு சொன்னேன் இல்லையா சுகவனம், அதுக்கான bank details, Axis bank details தரும். அதில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் அதை பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்த பதிவில் அதில் வந்து ஒரு செடிக்கு 50 ரூபாய் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை பண்ணி எங்களுக்கு அட்ரஸ் மாத்திரம் அனுப்பிச்சிங்கனாக்கா நாங்கள் பிரசாதம் இது பண்ணுறோம். இங்கே ராயருக்கு சங்கல்பம் பண்ணி ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு ஒரு பிரசாதமும் அனுப்பிச்சிடுறோம். இது ஒரு கல்லில் 3 மாங்காய் கிடைக்கிறது, நமக்கு தோஷமும் நிவர்த்தியாகிறது, ராயருடைய மந்திராட்சதையும் கிடைக்கிறது, இயற்கைக்கு நம்ம எது பண்ண மாதிரியும் அனுகூலமாக இருக்குது. அதனால் இதை வந்து காசுக்காக நம்ம எந்த ப்ராஜெக்டும் பண்ணுறதில்லை. அது முழுக்க முழுக்க நம்ம தொண்டுக்காக பண்ணுறோம், சேவைக்காக பண்ணுறோம். இது மாதிரி எல்லாரும் உள்ளே கொண்டு வந்து செய்யும்போது தான் அதனுடைய ரிசல்ட் வந்து பரிமளிக்கும் அப்படி என்பது எங்களுடைய நம்பிக்கை. மற்றபடி இந்த மாதத்தில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஸ்ரீபாதராஜருடைய ஆராதனை வரக்கூடிய மாதம், இந்த மாதம் விஜயேந்திர சுவாமிகளுடைய ஆராதனை வரக்கூடிய மாதம், ஜேஷ்ட சுத்த சதுர்தசி ஸ்ரீபாதராஜரது, ஜேஷ்ட கிருஷ்ண திரியோதசி, கிருஷ்ணபக்ஷ திரியோதசி ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகளுடைய ஆராதனை மகோத்சவம். ரெண்டு மகான்களுடைய ஆராதனை இந்த நம்ம இங்கே மடத்தை பொறுத்தவரையும் இங்கே மிருத்திகை இருக்கக்கூடிய மகான்களுடைய ஆராதனை வரப்போகிறது. அது ஸ்ரீபாதராஜர் வந்து வியாசராஜருடைய குரு, ராகவேந்திர சுவாமியுடைய பூர்வ அவதாரம் வந்து வியாசராஜர். அந்த வியாசராஜருடைய வித்யா குருவாக ஸ்ரீபாதராஜர் இருந்திருக்கார். அவர் அந்த பெரிய மகான். இன்னைக்கும் எங்கேயாவது நமக்கு ஆகாரத்துக்கு வழி இல்லாத எங்கேயோ நம்ம சிக்கின்றோமையானால் மாட்டின்றோமையானால் அவரை ஸ்மரணம் பண்ணினா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படி என்பது நம்பிக்கை. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அந்த ஆராதனை காலத்துல அவரை பத்தி விசேஷத்தை நாங்கள் சொல்றோம். விஜயேந்திர சுவாமிகள் ஆராதனையும் இந்த மாதம் ஜேஷ்ட மாசமே வருது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய 64 கலையும் ஜெயித்த மகான். அதையும் நாங்கள் தனி பதிவு ஒன்று போடுறோம். இந்த ஆராதனைக்காக ரெண்டு மகான்களையும் சேர்த்து ஒரே பதிவில் வரக்கூடிய பதிவுக்கு அடுத்த பதிவில் வந்து இந்த ரெண்டு மகான்களை பற்றி சொல்லுவோம். இதுல குறிப்பாக ராகவேந்திர சுவாமியுடைய பரமகுருவான விஜயேந்திர சுவாமியுடைய அந்த அவதாரம், அவருடைய விசேஷத்தையும் அனுகிரகத்தையும் அவசியமா வந்து எல்லாருமே சிரவணம் பண்ணணும். நமக்கு தெரிஞ்சது சொல்றோம், பெரிய ஞானம் இல்லைனாலும் அவர்கிட்ட நாம வந்து கிடைத்த அனுகிரகம், அவர் மூலமாக நமக்கு கிடைத்த அந்த தகவல்களை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். இது அவசியமா தெரிஞ்சுக்கணும். மகான்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய புண்ணியமான காரியம். எனவே வரக்கூடிய காலங்களில் இந்த இயற்கைக்கு உண்டான அந்த ப்ராஜெக்டை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஒத்துழைத்து வழக்கம் போல நம்ம கோசாலைக்கு ஒரு அப்பீல், இந்த கோகிராசம் ஸ்கீம் வருஷத்துக்கு 1200 ரூபாய். நிறைய அன்பர்கள் போன பதிவில் வந்து கேட்டிருந்தோம். அங்கே வந்து லைவாக பஜன் பண்ணோம் நம்ம அக்ஷயா கோசாலையில். இப்போ அக்ஷயா கோசாலையில் வந்து இப்போ காம்பவுண்டை போட போகிறோம். இங்கே மடத்துலையும் வந்து சில ஒரு ஆஃபீஸ் ரூமை வந்து கொஞ்சம் ரீமாடல் பண்ணி ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி கொண்டு போக போகிறோம். ஆராதனைக்குள்ளே இதெல்லாம் நாங்கள் முடிச்சாகணும். ஸோ வரக்கூடிய காலங்களில் நாங்கள் ஷெட்யூல் டைட்டாக வச்சுட்டு இருக்கோம். இது மத்தியில் டெஃபினட்டாக நாங்கள் பதிவு போடுவோம். அதனால் வழக்கம் போல் எங்களுடைய பிரார்த்தனை வேண்டுகோள், அந்த வருஷத்துக்கு 1200 ரூபாய் உங்கள் நண்பர்கள் உறவினர்களை கொஞ்சம் கொண்டு வாங்க. இந்த ஒரு மாதம் மட்டுமே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு தேவைப்படுறது.
ஏன் அப்படின்னா சேலரிக்கே இப்போ வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. ஆனால் ராயர் நம்ம முந்தைய அப்பீல் பண்ணி நிறைய பேர் வந்து ஒத்துழைச்சாங்க. நாங்கள் எதிர்பார்த்ததை விட வழிச்சிருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணினோம்னா வைக்கோலை ஸ்டோர் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 1.75 லட்சம் ரூபாய்க்கு வைக்கோலை ஸ்டோர் பண்ணிட்டோம். அக்கம் பக்கத்தில் நம்ம சாணம் ஃப்ரீயாக கொடுக்குறோம், அதை பயன்படுத்தி எருவுக்கு, அதுதான் நல்ல விஷயம். இதுக்கு முந்தி வெறும் ஃபெர்டிலைசரே தான் போட்டிருந்தாங்க, யூரியா போன்ற ஃபெர்டிலைசர் மட்டுமே போட்டிருந்தாங்க. இப்போ சாணத்தையும் சேர்ந்து போடுறாங்க. அது ஒரு இயற்கை விவசாயத்துக்கு நம்மளால உதவி செய்யுதுன்னு ஒரு பெரிய திருப்தி. அவங்க மூலமாக கிடைக்கிற வைக்கோல், கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிற வைக்கோல், இதெல்லாம் வாங்கி டம்ப் பண்ணிட்டோம். வரக்கூடிய, ஏன்னா இப்போ இதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு தான் ஹார்வெஸ்ட் இருக்கும். பெரும்பாலும் இடங்கள்ல வைக்கோல் தட்டுப்பாடு வந்துருன்றதுனால இப்போ நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். ரெய்னிக்கு பயந்துன்னு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்காகவே வந்து ஃபண்ட்ஸ் எல்லாம் டைவர்ட் பண்ணிட்டோம். இது இருந்தாலும் இப்போ நம்ம இதில் பண்ணியோம்னா இப்போ புதுசாக அந்த டிஎம்ஆர்னு ஒரு தீவனம் முறையும் வந்து அதில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். மாடுகள் கோமாதாக்களுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வரோம். செலவுகளை குறைத்து வருமானம் எப்படி பெருக்கிறது, செலவை எப்படி குறைக்கிறது. இப்போ எலக்ட்ரிசிட்டி இனிமேல் வந்து எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை அங்கே வந்து சிங்கிள் பேஸ் தான் இருக்குது நம்ம கோசாலையில். ரெய்னி சீசனில் பவர் கட் ஆயிடுச்சுன்னா 2 நாள் 3 நாள் ஆறுது, தண்ணிக்கு அவஸ்தையாக இருக்குது. அதனால் வாட்டர் டேங்க்கு தண்ணியை வச்சு தான் மாடெல்லாம் பராமரிக்கிற சூழ்நிலை வந்துடுறது. அது மட்டும் இல்லாத பவர் இல்லாமல் ஒரு இன்வெர்டர் போட்டிருக்கோம், ஒரு ஸ்மால் சோலார் யூனிட் போட்டிருக்கோம். பட் ஒரு ஓரளவுக்கு தான் கை கொடுக்கறது. இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மைண்டில் வச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய் அது சோலார் ப்ராஜெக்ட் ஆகுது. அது போட்டோம்னா மோட்டரையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா இப்போ ஆல்ரெடி லைட்டுக்கும் மோட்டருக்கும் நம்ம இதை புது ப்ராஜெக்ட் போட்டு சோலார் உள்ளே கொண்டு வந்துட்டோம்னாக்கா பெரிய எவ்வளோ பவர் கட் ஆனாலும் we can manage. கோமாதாங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கோம். இதெல்லாம் அந்த சோலார் ப்ராஜெக்ட் 3,38,000 ரூபாய்க்கு நமக்கு ஒரு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து அடுத்த இதுலேயே வந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். இது உதவக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா நம்ம கோசாலையை வேற லெவலுக்கு நம்ம கொண்டு போகலாம். முழுக்க முழுக்க சேவை அடிப்படையிலேயே செய்யக்கூடிய சத்காரியம் நிறைந்த ஒரு கோசாலை. பல கோசாலைகள் இருக்கு, அதில் நம்ம கோசாலை ஒன்று. இது வந்து ராயருடைய அனுகிரகத்தால் மட்டுமே, ராயருடைய தேர்வினால் மட்டுமே நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த விஜயேந்திர கோசம்ரக்ஷணா ட்ரஸ்ட் என்ற திருநாமத்தோடு நடத்தப்படுகின்ற ஒரு கோசாலை. அனைவரையும் உள்ளே கொண்டு வர வேணும். எல்லோருக்கும் எல்லா விதமான வளங்களையும் குரு அருளோடு கிடைக்க செய்விக்க வேண்டும் என்கின்ற நிறைவோடு இந்த பதிவை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.